அம்மா, சின்ன குழந்தை அம்மா, எப்படிமா நீ வீட்டு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ கண்ணை மூடிட்ட? என்ன பெத்த அம்மா, எனக்கு அஞ்சு மல்லி அடுக்கு மல்லிடா, அவசரத்தில நான் பூத்த மல்லிடா, எனக்கு அவசரத்தில நான் பூக்காமே. இந்த பாடிடா ஒரு செடியில பூத்திருந்தா வாரி அழைச்சிருப்பா, எனக்கு குரு கட்டி திருப்பா. பெத்த அம்மா, நீ பெத்த மக்களை மறந்து எப்படி அம்மா நீ போன? அம்மா இன்னைக்கு போன ஒரு நாளா இன்னைக்கு நாங்க நின்று அறியறம்மா. நீ பெத்த மக்கள் இன்னைக்கு நாங்கள் பட்டு தான் நிற்கிறோம்மா. எங்களுக்கு கொடிமல்லி குண்டு மல்லி கொடிமல்லி இந்த பாடிய இன்னைக்கு நம்ம குளத்தில பூத்த மல்லிமோ. பெத்த அம்மா, இன்னைக்கு நம்ம குளத்தில பூக்காமே உன் கொடியில பூத்திருந்தா வாரி அழைச்சிருப்பா. பெத்தம்மா இன்னைக்கு குரு கட்டி திருப்பா. பெத்த அம்மா, எனக்கு நீல கலர் வச்சு பட்டிவோ பெத்த மக்கள் இந்த ஊர்ல இன்னைக்கு நாங்க அடிக்கடியோ உருவத்திமோ. பெத்த அம்மா, இன்னைக்கு போன ஒரு நாளா இன்னைக்கு நாங்க நின்று அறியறோமோ, இன்னைக்கு நாங்க அழைப்பட்டு காணிக்கிறோமோ. பெத்த அம்மா, எல்லாருக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்து போயிட்டு அம்மா. இந்த ஊருக்கு இதுக்கு அப்புறம் யாரு அம்மா நல்ல வழி காட்ட போறாங்க? ஒரு அம்மா இன்னைக்கு போன வருடாரா நீ போன இடத்த, நீ போன தெரு எல்லாம் நம்ம மறைச்சு பாக்குறேம்மா. இதுக்கப்புறம் என்னைக்குமா நான் உன் முகத்தை பார்க்க போறேன்? எங்க கிட்ட வரமாட்டேன் அம்மா. என்ன பெத்த அம்மா, உன் புள்ள பொண்ணு கண்டது உன் காதுல கேட்கலையா? என்ன பெத்த அம்மா, எனக்கு குப்பத்து ஏறிடுமோ? என்ன பெத்த சின்ன குழந்தை அம்மா, எங்களுக்கு புதுகலத்தி பண்ணிருமோ? இன்னைக்கு பூச்சி வெளியே வந்தா என்ன பெத்த அம்மா, எங்களுக்கு பொண்ணு மரியாதைக்கும். நீ போயடா பூமணக்கும். எங்களுக்கு சர்வத்து ஏறிடுமோ? எங்களுக்கு சாத்துகள பண்ணிருமோ? இன்னைக்கு சாத்தி வெளியே வந்தா எங்களுக்கு தங்க மரியாதைக்கும். நீ போறையடா பூமணக்கா. எப்படி அம்மா எல்லாரையும் மறந்த? இதுக்கப்புறம் நான் என்னைக்கு நாம பார்க்க போறேன்? என்ன பெத்த அம்மா, எனக்கு சுக்கு சுரண்டி வருவா உன் சின்ன குழந்தை அம்மா, இன்னைக்கு நீ சொன்ன கப்பல் முன்ன வரும். இன்னைக்கு சொன்ன கப்பல் யாராவே அந்த பாவியாண்டவா எங்களை சோக கப்பல் ஏத்திட்டம்மா. அம்மா எனக்கு பாக்கி சுருண்டு வருவா. பெத்த அம்மா, இந்த ஊர்ல நீ பார்த்த கப்பல் முன்ன வரும். இன்னைக்கு பார்த்த கப்பல் யாராவே அந்த பாவியாண்டவா எங்களை பாவ கப்பல் ஏத்திட்டம்மா. அம்மா, ஒரு பிள்ளை ஒரு மறுபிள்ளை பார்த்துட்டு எப்படி அம்மா நீ படுத்துக்கிற? அம்மா, உன் புள்ள கத்துறது உன் காதுல கேட்கலையா? இதோட என்னைக்கு அம்மா நான் பார்க்க போறேன்? இவன் எல்லாரையும் அனாதை ஆகிட்டு போயிட்டு சின்ன குழந்தை அம்மா, என்ன பெத்த அம்மா, என்ன பெத்த அம்மா.
அம்மா, சின்ன குழந்தை அம்மா, எல்லாருக்கும் ஒரு நல்ல வழி காடு நீ போயிட்டு கண்ண மூடிட்டி அம்மா. இதுக்கப்புறம் எப்பமா உன் முகத்தை நாம பார்க்க போறோம்?